எங்கக்கா வந்திருக்கீங்க? எதற்காக அங்க வந்திருக்கீங்க? யாருக்கா பார்க்க வந்தீங்க?
அன்னை தெரசாவில் பணம் போட்டு மோசடியில உயிரிழப்பெல்லாம் ஆகிப்போச்சு. அதனால பார்த்திபண்ணனை பார்த்து நீதி கேட்கறதுக்காக வந்தோம்.
கண்டிப்பா நீதி வாங்கி கொடுத்துருவாரு சொன்னாரா?
வாங்கி கொடுத்துருவாரு,
என்ன சொன்னாரு உங்களுக்கு?
கண்டிப்பா நாங்க செய்யறோம்னு சொல்லியிருக்கிறாரு.
நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
நம்பிக்கை இருக்கிறதுனால தான் வந்தோம் அவரை நம்பி. இல்லைன்னா வந்திருக்க மாட்டோம். எத்தனையோ கட்சிக்கு போனோம், இவர் செய்வாருங்கிறதுனால நாங்க வந்திருக்கிறோம்.
கிட்டத்தட்ட இது வந்து ஒரு வருஷமா நடந்துட்டு இருக்குது. 3000 கோடி அடிச்சிருக்கிறாங்க. அன்னைக்கு ஒரு மணி நேரம் கலெக்ஷன் 10 கோடி ரூபா பிடிச்சிட்டு கேஸ் கொடு கேஸ் கொடுக்குறாங்க. இது வரையிலும் எந்த ஒரு கட்சியுமே வந்து முன்னிலையாக வந்து நமக்கு செஞ்சு தரல. தமிழக வெற்றி கழகம் சார்பாக அண்ணா பார்த்திபண்ண சார்பாக வந்து நமக்கு வாக்குறுதி கொடுத்துருக்குறாங்க. இது அடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்துகிட்டு போகிறதுக்காக தமிழ்நாடு முழுக்க நடக்குது. எங்களுக்கு பாதிக்கப்பட்டவங்களுக்கு யாரும் பணம் தரலினாலும் பரவாயில்ல, தமிழ்நாடு முழுக்க இது நடக்கக்கூடாது. இது வரையும் 40 பேர் சூசைட் அட்டன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு மேலே யாரும் இறக்கவும் கூடாது, பணமும் பாதிக்கப்படவும் கூடாது. இது அண்ணன் வந்து தளபதி அண்ணன்ட்ட எடுத்துகிட்டு போகிறதா சொல்லியிருக்காங்க. எடுத்துகிட்டு போய் இதுக்கு முதற்கட்டமாக வந்து இதுக்கு முடிவு வந்து நாங்கள் எங்களுக்கு வந்து வந்தாகணும். அப்படி இல்லாத பட்சத்தில் இந்த போராட்டம் நீண்ட காலத்துக்கு போய்கிட்டே தான் இருக்குது. எங்களுக்கு முடிவு வர வரலையும் நாங்கள் இதனால் செத்தாலும் சரி இந்த போராட்டத்தை கைவிட மாட்டோம். இனிமேலும் யாரும் எந்த ஒரு பொதுமக்களும் பாதிக்கப்படக்கூடாது. எங்களோட நோக்கம் எங்களுக்கு பணம் வரலினாலும் இனிமேலும் எந்த மக்களும் பாதிக்கப்படக்கூடாதுன்னு தான்.
இதில் 30-35 பேர் இறந்துருக்கிறாங்க.
இதுதான் எங்களோட கோரிக்கை.
இதில் 30-35 பேர் இறந்துருக்கிறாங்க. எல்லாம் கூலிக்காரங்க தான், எல்லாம் கஷ்டப்படுறவங்க தான், எல்லாம் கடனை கிடனை வாங்கி ஏதோ போட்டிருக்கிறாங்க. அது நீங்கள் தான் பார்த்து, ஐயா தான் பார்த்து எல்லாம் பண்ணி தரணும்.
என்ன சொன்னாரு பார்த்திபன்? என்ன சொன்னாரு உங்களுக்கு?
செஞ்சு தரேன்னு சொன்னாங்க.
அண்ணா வந்து கோர்ட்டில் இருக்கனால அண்ணன் சார்பாக இருக்கிற வக்கீல்கிட்ட கேட்டுட்டு நம்ம லீகலாக என்ன ஆக்ஷன் எடுக்க முடியுமோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி அடுத்த கட்டமாக வந்து வக்கீலுங்க ஆலோசனைப்படி நம்ம வந்து அடுத்தது கண்டன போராட்டமும் பண்ணிக்கலாம். இனிமேல் எந்த மக்களும் பாதிக்கப்பட மாட்டாங்க, எதுவும் யாரும் இறக்க மாட்டாங்க. இதுக்கு தமிழக வெற்றி கழகம் வந்து கூட இருக்குன்னு சொல்லி அண்ணா வாக்குறுதி கொடுத்துருக்காருங்களா.
என்னக்கா சொன்னாரு?
தமிழக வெற்றி கழகம் வந்து எங்களோட துணையை நாங்கள் உங்களுக்கு நிற்கிறோம், பயப்பட வேணாம். இதுக்கப்புறம் எந்த யாரும் உங்களை ஏமாற்ற மாட்டாங்க. எந்த மொழியில எந்த தப்பு நடந்தாலும் வெற்றி கழகம் என்ன பண்ணுவோம், உங்களுக்கு சப்போர்ட்டா நிப்போன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் நாங்கள் பாரதி அண்ணாவுக்கு நாங்கள் நன்றி சொல்றோம். அதே தளபதி அண்ணாவுக்கும் நாங்கள் நன்றி சொல்றோம். ஏன்னா இவங்கெல்லாம் இப்போ யாருமே எங்களுக்கு உதவி செய்யறதுக்கு யாருமே முன்னும் வரல. வரவங்களாம் எங்களை ஏமாத்திட்டு போனவங்களா தான் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அண்ணா மூலமா எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு செய்தி, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ணாட்ட பேசுனது.
இதில் இப்போ
அவங்க வந்து எங்களுக்கு உறுதி கொடுத்துருக்காங்க. எங்கம்மா நாங்க பாதிக்கப்பட்டோம். ஆனா அநேகர் வந்து ஆன்லைன் மூலமாலாம் போட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் தடுத்தோம்னா அண்ணா மூலமா இங்க ஒரு கண்டன போராட்டம் நடத்தலாம்னு சொல்லியிருக்காங்க. அது கண்டிப்பா நடத்தி கொடுப்பாங்க. நான் அண்ணாவுக்கு நாங்க நன்றி சொல்றோம்.
இதில் இன்னொரு நம்பிக்கை இருக்கா?
நம்பிக்கை இருக்கு.
நம்பிக்கை இருக்கு.
நம்பிக்கை இருந்தனால தான் நாங்க இங்க வந்திருக்கிறோம்.
தமிழக வெற்றி கழகம் திரும்ப உடனே வந்து ஆட்சி அமைச்சோன்னு இந்த குற்றவாளிகள் அனைவரும் கைது செய்யப்படுவாங்க.
தமிழ்
இன்னொரு விஷயம் என்னன்னா, இது வந்து நிறைய இடத்துல இன்னமும் நடந்துட்டு இருக்கு. இன்னமும் இந்த ஸ்கேம் நடந்துட்டு இருக்குது.
ஆன்லைன்ல ஒண்ணும் நடந்துட்டே இருக்கு.
சேலம் மாவட்டம் மெயினாக சூறையாடப்பட்டு இருக்குது. பொதுமக்கள் எல்லாரும், பாமர மக்கள் எல்லாம் இறந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களோட கவர்மெண்ட் எங்களுக்கு எந்த ஒரு சலுகையும் தர வேணாம், தன்னோட உழைச்ச பணத்தை கொடுத்தாலே போதும். இந்த டீமுக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இவங்களெல்லாம் வந்து குற்றவாளிங்க யாரும் உள்ள போயிட்டு வெளியில வந்துடுறாங்க. திரும்ப திரும்ப இது நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க தவிர இதுக்கு ஒரு முடிவே இல்லாமல் போயிட்டு இருக்கு. நிறைய இடத்துல இது இன்னமும் நடந்துட்டு இருக்குது. அண்ணா வாக்குறுதி கொடுத்துக்கிறாங்க. தளபதி ஆட்சி அமைச்சோன்னு இந்த மோசடி கும்பல் எல்லாரும் கைது செய்யப்படுவாங்க.
அதாவது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அரசியல் கட்சியும் முன்னுக்கு வரல. இன்னைக்கு நிறைய ஏழை மக்கள், ரொம்ப கஷ்டப்படுறவங்க, ஊனமுற்றவர்கள்லாம் பணத்தை போட்டிருக்காங்க. இன்னைக்கு அதெல்லாமே வந்து நாங்கள் வாங்கி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் வந்து இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாவட்ட செயலர் அண்ணனை வந்து பார்த்துருக்கோம். அவர் வந்து எங்களை வந்து யாரும் விலை கொடுத்து வாங்க முடியாது, எங்கள் வெற்றி கழகம் கண்டிப்பாக அவருடைய நிர்வாகிகள், நானே இல்லைனாலும் எங்கள் நிர்வாகிகள் எல்லா மாவட்டத்திலையும் வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்க, எல்லா நிர்வாகிகளும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஏழை மக்கள் நிறைய பேர் இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால் அண்ணன் வந்து எங்களுக்கு கூட நின்று சம்மந்தப்பட்ட வழக்கு அதிகாரி வழக்கறிஞர்கள் பிரிவில் இருக்கிறவங்களை பேசி அணுகுமுறை செஞ்சுட்டு மக்களுக்கு ஒரு நல்ல நியாயத்தை வாங்கி கொடுக்குறோன்னு சொல்லிக்கிறாரு. அதனால் நாங்கள் எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். எங்களை மாதிரி ஏழை மக்களுக்கு அண்ணன் மாதிரி இருக்க நிர்வாகிகள் எல்லாருமே உதவி செய்கிறாங்க. அது நாங்கள் ஒரு பெருமையாக நினைக்கிறோம். நன்றி.